நாளைக்கு 2025 ஜனவரி 10ஆம் தேதி வெள்ளிக்கிழமை. மேஷ ராசி பலன். மேஷ ராசிக்காரர்களுக்கு நாளைய நாள் சுமாரான நாளாக இருக்கிறது. உங்களிடம் தன்னம்பிக்கை அதிகரிக்கும். குடும்பத்தில் நல்ல காரியங்கள் நடைபெறும். பணியிடத்தில் உங்களுக்கு சாதகமான சூழ்நிலை நிலவும். துணையுடன் பேசும்போது நட்புறவை பராமரித்து மகிழ்ச்சியாக இருப்பீர்கள். நாளை வரவு அதிகமாக இருக்கும். பணத்தை முதலீடு செய்வது நல்லது. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்த வேண்டும். ரிஷபம். ரிஷப ராசிக்காரர்கள் நாளைய நாள் உகந்த நாளாக இருக்காது. நாளை முக்கிய முடிவுகள் எடுப்பதை தவிர்க்கவும். உங்கள் செயல்களில் கவனமாக இருப்பது நல்லது. பணியிடத்தில் நீங்கள் பொறுமையை இழக்க நேரிடலாம். பணிகள் மிகவும் கடினமாக இருக்கும். சுயநலம் காரணமாக உறவு பாதிக்கப்படும். நாளை பண வரவு குறைவாக இருக்கும். மேலும் செலவுகள் அதிகமாக இருக்கும். ஆரோக்கியத்தில் கால் வலி மற்றும் தலை வலி பிரச்சனைகள் ஏற்படலாம். மிதுன ராசி பலன். மிதுன ராசிக்காரர்களுக்கு நாளைய நாள் சிறப்பான நாளாக இருக்காது. உங்கள் தன்னம்பிக்கை குறைந்து காணப்படும். பிரார்த்தனை மேற்கொள்வதன் மூலம் உங்களுக்கு ஆறுதல் கிடைக்கும். பணியிடத்தில் உங்கள் சக பணியாளர்களுடன் பிரச்சனை ஏற்படலாம். நீங்கள் பொறுமையுடன் இருப்பது நல்லது. துணையுடன் கருத்து வேறுபாடு ஏற்படலாம். நாளை பணப்பற்றாக்குறை இருக்கும் என்பதால் பணத்தை கடன் வாங்க நேரிடலாம். மன அழுத்தம் இருப்பதனால் தியானம் மேற்கொள்வது ஆரோக்கியத்தை சிறப்பாக வைத்திருக்கும். கடகம். கடக ராசிக்காரர்களுக்கு நாளைய நாள் சாதகமான நாளாக இருக்கிறது. நீங்கள் எடுக்கும் முக்கிய முடிவுகள் உங்களுக்கு நல்ல பலனை தரும். பணியிடத்தில் சிறப்பாக பணியாற்றி உங்கள் திறமைகளை வெளிப்படுத்துவீர்கள். துணையுடன் மகிழ்ச்சியாக நண்பருடன் வீட்டு விசேஷத்திற்கு செல்வீர்கள். நாளை பணவரவு அதிகமாக இருக்கும். சேமிப்பு உயரும். ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும். சிம்மம். சிம்ம ராசிக்காரர்களுக்கு நாளைய நாள் உகந்த நாளாக இருக்காது. ஆன்மீகத்தில் ஈடுபடுவது உங்களுக்கு மகிழ்ச்சியை அளிக்கும். முக்கிய முடிவுகள் எடுப்பதை தவிர்க்கவும். பணியிடத்தில் திட்டமிட்டு பணிகளை சிறப்பாக செய்வீர்கள். துணையுடன் நகைச்சுவை உணர்வை பயன்படுத்துவீர்கள். நாளை நிதி நிலைமை சிறப்பாக இருக்கும். ஆரோக்கியத்தில் எந்த பிரச்சனையும் இருக்காது. கன்னி. கன்னி ராசிக்காரர்களுக்கு நாளைய நாள் சுமாரான நாளாக இருக்கிறது. நீங்கள் ஆன்மீகத்தில் ஈடுபடுவதன் மூலம் உங்கள் கவலைகளை மறக்கலாம். பணியிடத்தில் சவாலான பணிகள் காணப்படும். பணிகளை திட்டமிட்டு செய்வது அவசியம். துணையுடன் கருத்து வேறுபாடு ஏற்படலாம். நாளை செலவுகளை சமாளிக்க கடன் வாங்க நேரிடும். ஆரோக்கியத்தில் கண் எரிச்சல் ஏற்படலாம். துலாம். துலாம் ராசிக்காரர்களுக்கு நாளைய நாள் சிறப்பான நாளாக இருக்காது. உங்கள் உற்சாகம் குறைந்து காணப்படும் என்பதால் உங்கள் வளர்ச்சி பாதிக்கப்படும். பணியிடத்தில் பணிச்சுமை அதிகமாக இருப்பதால் நீங்கள் பொறுமை இழந்து காணப்படுவீர்கள். துணையுடன் நட்பான அணுகுமுறையை மேற்கொள்வது நல்லது. நாளை செலவுகள் அதிகமாக இருக்கும். ஆரோக்கியத்தில் தலைவலி மற்றும் சளி பிரச்சனை ஏற்பட வாய்ப்புள்ளது. விருச்சிகம். விருச்சிக ராசிக்காரர்கள் நாளைய நாள் வெற்றி பெறும் நாளாக இருக்கிறது. நாளை நீங்கள் சுறுசுறுப்புடன் காணப்படுவீர்கள். வெளிப்படையாக பேசுவீர்கள். திறமைகளை வெளிப்படுத்துவீர்கள். பணியிடத்தில் கடினமான பணிகளையும் எளிதில் முடிப்பீர்கள். உங்கள் சக பணியாளர்களின் ஆதரவை பெறுவீர்கள். துணையுடன் நல்ல புரிந்துணர்வை ஏற்படுத்திக் கொள்வீர்கள். நாளை பணவரவு அதிகமாக இருக்கும். உங்கள் உழைப்பிற்கான ஊக்கத்தொகை உங்கள் பணவரவை அதிகரிக்கும். ஆரோக்கியத்தில் எந்த குறையும் இருக்காது. தனுசு. தனுசு ராசிக்காரர்களுக்கு நாளைய நாள் சிறப்பான நாளாக இருக்கிறது. நீங்கள் ஆன்மீக காரியங்களில் ஈடுபடுவதன் மூலம் வெற்றி காணும் பலன்களை பெறுவீர்கள். உங்கள் வாழ்க்கை தரத்தை உயர்த்துவீர்கள். பணியிடத்தில் பணிகளை விரைவாக முடித்து மேலதிகாரியின் பாராட்டை பெறுவீர்கள். துணையுடன் உண்மை உணர்வை வெளிப்படுத்தி அவர்களை நன்கு புரிந்து கொள்வீர்கள். நாளை நிதி நிலைமை சிறப்பாக இருக்கும். சேமிப்பு உயரும். ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும். மகரம். மகர ராசிக்காரர்களுக்கு நாளைய நாள் உகந்த நாளாக இருக்காது.
நாளை நீங்கள் சில ஏமாற்றங்களை சந்திக்க நேரிடும் என்பதால் உங்கள் செயல்களை திட்டமிட்டு செயலாற்றுங்கள். பணியிடத்தில் தன்னம்பிக்கை இழந்து காணப்படுவீர்கள். பணிகளை மெதுவாக செய்வீர்கள். எனவே பணிகளை திட்டமிட்டு செயல்படுவது நல்லது. துணையுடனான நல்லுறவு பாதிக்கப்படும். நாளை செலவுகள் அதிகமாக இருக்கும். ஆரோக்கியத்தில் சளி சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் ஏற்படலாம். கும்பம். கும்ப ராசிக்காரர்களுக்கு நாளைய நாள் சிறப்பான நாளாக இருக்கிறது. நீங்கள் எதிர்பாராத பலன்களை பெறுவீர்கள். பணியிடத்தில் அதிக கவனம் தேவை. துணையுடன் உணர்ச்சி வசப்படுவீர்கள். நாளை செலவு அதிகமாக இருக்கும். தாயின் உடல் நலத்திற்காக செலவு செய்வீர்கள். மீனம். மீன ராசிக்காரர்களுக்கு நாளைய நாள் சிறப்பான நாளாக இருக்கிறது. உங்கள் விருப்பத்திற்கேற்ப உங்கள் லட்சியங்களை அமைத்துக் கொள்வீர்கள். பணியிடத்தில் கடினமான பணிகளையும் எளிதாக பணியாற்றி மேலதிகாரியின் பாராட்டை பெறுவீர்கள். துணையுடன் நல்ல உணர்வுகளை பகிர்ந்து கொண்டு மகிழ்ச்சியாக இருப்பீர்கள். நாளை நிதி நிலைமை சிறப்பாக இருக்கும். ஆரோக்கியத்தில் எந்த குறையும் இருக்காது. ஆரோக்கியம் நன்றாக இருக்கும்.